நாம் பார்க்க போகிறது twelfth maths seventh chapter எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ஒன்று ஆறு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒய் ஈக்குவல் சைன் எக்ஸ் என்ற வளைவரைக்கும் மிகை எக்ஸ் அச்சுக்கும் இடைப்பட்ட கோணம் காணுங்க. இப்போ ஒய் ஈக்குவல் சைன் எக்ஸ்னு வளைவரை கொடுத்துட்டாங்க. இங்கே மிகை அச்சு மிகை எக்ஸ் அச்சு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் தே வேணால் ரஃபாக போட்டுக்கலாம், அது தேவை கிடையாது. இப்போ கிராஃபில் போடும்போது இது எக்ஸ் அச்சு, இது எக்ஸ் டேஷ், இது ஒய், இது ஒய் டேஷ்னு போடுவோமா? அப்போ சென்டர் பாயிண்ட் எப்பயும் போல் ஜீரோன்னு எடுப்போம், சரிங்களா? இங்கே ப்ளஸ், இங்கே ப்ளஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஒன்று, இது நமக்கு தேவையில்ல, ஆப்ஷனல் தான். இப்போ மிகை அச்சு எக்ஸ் அச்சு நம்ம எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு வரும், சரிங்களா? ஜிக்ஸாக்ல இது எப்படின்னா இங்கே நமக்கு ஜீரோ, இப்போ ஜீரோ நமக்கு தொண்ணூறு டிகிரி நமக்கு தேவையில்லை. இங்கே நமக்கு நூற்றி எண்பதுன்னும் போது பைன் எடுப்போமா? அடுத்து இந்த பக்கம் வரும்போது டூ பைன் எடுப்போம், அடுத்து த்ரீ பை, சரிங்களா? அடுத்து ஃபோர் பை, இந்த மாதிரி எக்ஸட்ரா போயிட்டே இருக்கு, அது நமக்கு தேவை கிடையாது. இப்போ இதுக்கான புள்ளி நம்ம எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸில் வந்து இங்கே பை இருக்குது, இப்போ ஒய் வந்து இதுமாரி நமக்கு ஜீரோ, இங்கே எக்ஸில் டூ பையா, இப்போ ஒய் வந்து நமக்கு ஜீரோ, ஏன்னா நமக்கு ஜீரோன்ற கோட்டு மாதிரி தான் இருக்குது. அடுத்து த்ரீ பை கம்மா ஜீரோ இந்த மாதிரி வரும், சரிங்களா? இதை வச்சு ஃபஸ்ட்டு நான் கண்டுபிடிக்க போகிறோம். இதுக்கு சாய்வு ஒய் ஈக்குவல் சைன் எக்ஸுக்கு வந்து சாய்வு, சரிங்களா? இப்போ சாய்வுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும், M equal dy by dx. நமக்கு இப்போ zero pi two pi three pi etcetera போயிட்டே இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு வந்து எம் ஒன் எடுத்துக்கலாமா? இப்போ எம் ஒன் எடுத்து டிஒய் பை டிஎக்ஸ். அப்போ சைன் எக்ஸுக்கு வந்து நம்ம வகையீடு செய்யும் போது என்ன நமக்கு கிடைக்கும், காஸ் எக்ஸ்ன்னு கிடைக்குமா? இப்போ ஈக்குவல் காஸ் எக்ஸ், சரிங்களா? இது எம் ஒன்னுக்கான மதிப்பு காஸ் எக்ஸ்ன்றது. இப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இந்த பை பை ஜீரோ இருக்குது பார்த்தீங்கன்னா புள்ளி இதில் அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது இப்போது இந்த pi by zero, two pi by zero, three pi by zero இருக்குது. இப்போ இங்கே எந்த பை பை ஜீரோ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது. அப்போ என்ன பண்ணலாம், என் பைன்னு எடுத்துக்கலாமா? என் பை கமா ஜீரோன்னும் போது ஏதோ ஒரு நம்பர் ஒன்றா இருக்கலாம், ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், எக்ஸெட்ரா. அப்போது என்ற புள்ளி வழி. அப்போ இந்த புள்ளியில் கொடுக்கும்போது ஒன்று எக்ஸ்ன்னு எடுப்போம், ஒன்று ஒய்னு எடுப்போமா? அப்போ எம் ஒன் ஈக்குவல் காஸ், இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அப்போ எக்ஸ் இது ஒய். இப்போ காஸ் எக்ஸுக்கு பதில் என்ன பண்ணலாம், என் பைன்னு கொடுக்கலாமா? இப்போ காஸ் என் பை. இப்போ இது வகையீடு செய்யலாம். வகையீடு செய்யும் போது என்ன வரும், இந்த சைடில் சும்மா எழுதி வச்சுக்கோங்க. காஸ் என் பை அப்படின்னா இதுக்கு வந்து மைனஸ் ஒன்று பவர் என், சரிங்களா? இப்போ இதுக்கு பதில் இதை அப்ளை பண்ணலாமா, மைனஸ் ஒன்று பவர் என். இங்கே என்னன்றது பார்த்தீங்கன்னா natural numbers, n belongs to N. இது எம் ஒன்னோட மதிப்பு பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணலாம், எக்ஸ் அச்சுக்கான சமன்பாடு. இப்போ எக்ஸ் அச்சின் சமன்பாடு. அப்போ எக்ஸுக்கு சமன்பாடு இருக்கும்போது ஒய் என்னவாகும் நமக்கு? ஜீரோ எடுப்போமா? அப்போ இதோட சமன்பாடு என்னவாகும் நமக்கு? ஒய் ஈக்குவல் ஜீரோவாக இருக்குமா? இப்போ இதை வந்து வகையீடு செய்யும்போது என்ன வரும்? டிஒய் பை டிஎக்ஸ்னு வரும். ஈக்குவல் ஜீரோ. ஜீரோ வகை பண்ணால் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். இப்போ சாய்வு பார்த்தீங்கன்னா m equal dy by dx. இப்போ டிஒய் பை டிஎக்ஸ் இருக்கா, என்ன பண்ணலாம்? எம் ஈக்குவல் ஜீரோ. ஆல்ரெடி நம்ம எம் ஒன் எடுத்திருக்கோம், இது எம் டூன்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? அப்போது டேன் டீட்டா ஈக்குவல் ஃபார்ம் தரப்பட்ட வளைவாக இடைப்பட்ட கோணத்துக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tan theta equal modulus of m one minus m two divided by one plus m one into m two. சரிங்களா? ஈக்குவல் மாடுலஸ் ஆஃப் எம் ஒன்னோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மைனஸ் ஒன்று பவர் என் மைனஸ் எம் டூக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Zero divide by one plus m ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று பவர் என் இன்ட்டு எம் டூவோட மதிப்பு ஜீரோ. சரிங்களா? ஈக்குவல் இப்போது ஜீரோவோட நம்ம லெஸ் பண்ணும்போது நமக்கு சேம் இதே நம்பர் தான் கிடைக்கும். இப்போ மாடுலஸ் ஆஃப் மைனஸ் ஒன்று பவர் என் வருமா? டிவைட் பை ஒன்று ப்ளஸ் இப்போ one mi minus one power n into zero பெருக்கும்போது என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிருமா? ஈக்குவல் இப்போ இங்கே மைனஸ் ஒன்று பவர் என்னன்னு இருக்கா, இந்த எண்ணுக்கு வந்து நமக்கு என்ன மதிப்பு கொடுத்தாலும் இப்போ வந்து நம்ம ஒன்று கொடுத்தா நமக்கு மைனஸ் ஒன்று வரும், ரெண்டுன்னு கொடுத்தா மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று வரும். நமக்கு எந்த நம்பர் உள்ளே வந்து நமக்கு கொடுத்து நமக்கு ப்ளஸ் ஒன்று வந்தாலும் சரி மைனஸ் ஒன்று வந்தாலும் சரி மாடலஸை விட்டு வெளியே எடுத்து எழுதும் போது ப்ளஸ் தான் கிடைக்கும் நமக்கு. சரிங்களா? வேல்யூ. அதனால் டேரெக்டாக ஒன்று மட்டும் நம்ம எடுத்து எழுதிக்கலாம். டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஜீரோ ஒன்று தான். இப்போது ஒன்று பை ஒன்றும் போது இது ஒன்று எழுதிக்கலாமா? அப்போ டேன் டீட்டான்னும் போது ஈக்குவல் ஒன்று. இப்போ ஒன்றுக்கான கோணம் நமக்கு தெரியும் டேன் பை பை ஃபோரா. அப்போ tan theta equal tan pi by four. இப்போ டேன் டேன் கேன்சல் ஆச்சுன்னா டீட்டாவோட மதிப்பு என்னவாக இருக்கும்? Pi by four. நமக்கு தேவையான கோணம் பை பை ஃபோர். சரிங்களா?